பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
சேனைகளே, தாம் எந்த செயலுக்காக என்னுடன் இங்கு வரை வந்துள்ளீர்களோ, எதற்காகத்தாம் அனைவரும் கடலின் மேல் பாலம் அமைத்து அந்த மிகப்பெரிய கடலை கடந்து வந்தீரோ, இன்று அந்த செயல் நிறைவேறி வெற்றியடையும் நேரம் வந்துவிட்டது. ராவணனின் அனைத்து வீரர்களும் அனைத்து மைந்தர்களும் மேலும் அவன் தம்பியும் ஒவ்வொருவராக வந்து இந்த யுத்தத்திலே அழிந்து விட்டார்கள். ராவணனின் மிகச்சிறந்த வீரமைந்தன் மேகநாதனை வீரனான லக்ஷ்மணன் மண்ணிலே வீழ்த்தி விட்டான். இப்போது ராவணனே நம்மோடு யுத்தம் செய்ய வருகிறான். இந்த மகா யுத்தத்திலே இது இறுதிப் போருக்கான நேரமாகும். இந்த நேரத்தில்தான் போரிடுகின்ற இரண்டு அணிகளின் விதியை சரித்திரத்தின் பக்கங்களிலே பொறிக்கப்படும். இன்று நம் அனைவரும் நமது வெற்றி செய்தியை சரித்திரத்தின் பக்கங்களிலே எழுத வேண்டும். நான் உங்கள் அனைவரின் முன்னாலே சபதம் செய்து சொல்கின்றேன், இன்று நடக்கும் போரிலே தேவர்கள், கிண்ணர்கள், கந்தர்வர்கள் அனைவருடன் அதோடு நான்கு திசைகளின் மூன்று உலகத்தின் உயிர்கள் ராவணனின் ராம தத்துவத்தை காண்பார்கள். இன்று யுத்தத்தில் என்னுடைய அந்த வீரத்தை பார்த்து இந்த உலகம் நிலைத்திருக்கும் வரை இந்த உலகத்தில் இருக்கின்ற அனைத்து உயிர்களும் அந்த தேவர்களும் கூட அதை பற்றி பேசுவார்கள்.
ஹரஹர மகாதேவா,
ஹர ஹர மகாதேவா,
ஹரஹர மகாதேவா,
ஹர ஹர மகாதேவா,
ஹரஹர மகாதேவா,
ஹர ஹர மகாதேவா. ஜெய் லங்கேசா, ஜெய் லங்கேசா, ஜெய் லங்கேசா, ஜெய் லங்கேசா.
ராவணனை எதிர்த்து முதலில்
அங்கதனும் அனுமனும் போவார்கள். நளனும் நீலனும் மேற்கு புறத்திலே இருக்கும் சேனைகளை கவனித்துக் கொள்ளுங்கள். ஜாம்பவான் அவர்களே, தாமும் கேசரி அவர்களும் மன்னர் விபீஷ்ணருக்கு பாதுகாப்பளியுங்கள். இன்று ராவணன் நம்மை பார்த்ததும் விபீஷ்ணன் மேல் நிச்சயம் தாக்குதல் செய்வான். ஸ்ரீராமரின் ஆணை இது. இவரின் பாதுகாப்பில் தனி கவனம் செலுத்த வேண்டும்.
வீரர்களே, ராட்சச சேனைகளின் மீது அனைவரும் ஆக்கிரமியுங்கள். புள்ளிமான் கூட்டத்தின் மீது சிங்கம் ஆக்கிரமிப்பது போல
ஆக்கிரமியுங்கள்.
எங்கே ராமனும் லட்சுமணனும்? இன்று சூரியன் மறைவதற்கு முன் சக்தி வாய்ந்த பாணத்தினால் வனத்தில் இருக்கும் ராமனையும் லட்சுமணனையும் யமலோகத்திற்கு அனுப்பி மேகநாதன், கும்பகர்ணன், பிரகஸ்தன் போன்றோரின் மரணத்திற்கு பழி வாங்குகிறேன்.
நீ எங்களிடமிருந்து தப்பி பிழைத்தால் பிறகு பழி வாங்குவதை பற்றி பேசு ராவணா. பல தினங்களுக்கு பிறகு யுத்த பூமிக்கு வந்திருக்கிறாய். அன்றைய தினம் ஸ்ரீராமன் கருணை காட்டி உன்னை விட்டு விட்டார். ஆனால் இன்று நாங்கள் உன்னை உயிரோடு திரும்ப விட மாட்டோம்.
தேரில் ஏறி போர்க்களம் வந்த ராவணன் எங்கே, ராமன் எங்கே? காலணியும் இல்லையே, பிரபுவை தாங்கிட தேரில்லையே. ஆடம்பரங்கள் அலங்காரங்கள் அங்கே உண்டு இங்கே இல்லை. ஏற்றங்கள் தாழ்வுகள் ஏன்? பிரபுவின் ஆற்றல்களே வெல்லுமா?
ஹே ராமா, உங்களிடம் ரதம் இல்லை, கவசமும் இல்லை. வெறும் காலுடன் நடந்து வந்து இந்த நிலையில் ராவணனை எப்படி தோற்கடிக்கப் போகிறீர்கள் பிரபு?
எனது சந்தேகம் எனக்கே தெரியும், எனது சந்தேகம் எனக்கே தெரியும். குறை சொல்லவில்லை, அவன் குணம் சொல்லுகின்றேன்.
நண்பா, நீ கவலைப்படுவது சரியல்ல. மனிதன் எந்த ரதத்தில் ஏறி பயணம் செய்கின்றானோ அந்த ரதம் வெறும் மரம் இரும்பால் மட்டும் ஆனதல்ல. நான் சொல்வது விளங்குகிறதா? அந்த ரதத்தில் தைரியமும் வீரமும் இரண்டு சக்கரங்கள், சத்தியம் தர்மம் ஆகியவை திடமான துவஜஸ்தம்பங்கள். பலம், விவேகம், உறுதி, பரோபகாரம் இந்த நான்கும் நான்கு குதிரைகள். மற்றும் மன்னித்தல், தயாள குணம், மனிதத்தன்மையுடன் நடப்பது இவைதான் ரதத்தை நடத்திச் செல்லும்.
இல்லாத சந்தேகங்கள் தேரும் குடையும் அடையாளங்கள். உள்ளத்தில் இருக்கும் உறுதியும் வீரமும் பள்ளத்தில் விழுந்தாலும் மேலே தூக்கும். உறுதியும் வீரமும் என்னிடம் இருக்கு, உனக்குள் சந்தேகம் ஏ?
ஈஸ்வரனை பாடுவதுதான் அந்த ரதத்தை நடத்திச் செல்லும் சாரதி.
இறைவன் அறிவான் இந்த கணக்கு. வெளியே தெரியும் பகட்டுகளெல்லாம் வெற்றியை நமக்கு தந்து விடாது. சலசலவென்ற ஓசைகளெல்லாம் சங்கீதமாகாது. எது வந்தாலும் வரட்டும் என்ற லட்சியம் இன்றேல் வெற்றியும் ஏது? இதுதான் முடிவு என்பது மட்டும் யாருக்கும் தெரியாது. அவனன்றி அணுவும் அசைந்து விடாது, அவனுக்கு ஒருவனும் இணை கிடையாது. ஆரம்பம் என்றால் முடிவும் உண்டு, அதுவும்
இப்படிப்பட்ட ஒரு ரதத்தை எவன் தன்னிடம் வைத்திருக்கிறானோ
தர்மம் இருக்கும் போது
அவன் ராவணனை என்ன, உலகத்தில் உள்ள மிகப்பெரிய எந்த எதிரியும் ஜெயித்து விடுவான்.
அகந்தை இருக்கும் வரையில் எதுவும் நடக்காது. அடுத்தவன் பொருளை கவர்ந்திடும் ஒருவன் ஆற்றல் மிகுந்தவன் என்றாலும் அது முடிவில் வீழ்ச்சியில் கொண்டு நிறுத்தும், மாற்றிட முடியாது. தர்மத்தின் பாதையில் தடுமாறாமல் தலை போனாலும் பொய் சொல்லாமல் கடமையில் கண்ணாய் இருப்பவனுக்கு கவலைகள் இருக்காது.
ஹே தயாளனே, ஹே ரகுநாதா, தாங்கள் நல்ல கருத்துக்களை கூறி எனக்கு உபதேசம் செய்தீர்கள். நன்றி பிரபு.